Welcome to Ammu Kolam. என் சேனலில் போகிற கோலம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் போட்ட கோலம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க.
ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் அம்மு கோலம் அம்முவோட அன்பான வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் 2 பூ கோலம் போட்டிருக்கேன். கோலத்தை பார்த்துக்கிட்டே நான் லாஸ்ட்டாக போட்ட வீடியோஸ் கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறேன், கேளுங்க. இப்போ வந்து நான் படிக்க போகிற கமெண்ட்ஸ் வந்து பங்குனி உத்திரத்துக்காக போட்டிருந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் தான். ஃபஸ்ட்டு கமெண்ட் பார்த்தீங்கன்னா அமுதா சிஸ்டர், அவங்க வந்துட்டு நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்த கமெண்ட் கமலவேணி தங்கவேல் அப்படின்ற ஐடியிலேருந்து கமலவேணி சிஸ்டர் கோலம் சூப்பரோ சூப்பர் அம்மு சகோதரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. அடுத்த கமெண்ட் சித்ரா சிஸ்டர் தான், அருமை அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததாக நம்ம சாருமதி சிஸ்டர் தான், கோலம் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. அடுத்ததாக பேட்டபராக் அப்படின்ற ஐடிலேருந்து இது என்னோட கணவர் தான், அழகு வாசல் அம்மு வாசல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக ஓம் முருகா கோலங்கள், அவங்க வந்து நைஸ் டிசைன் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Om Muruga கோலங்கள் சிஸ்டர். அடுத்த கமெண்ட்ஸாக ரேவதி சிதம்பரம் அப்படின்ற ஐடிலேருந்து ரேவதி சிஸ்டர் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Revathi sister. அடுத்ததாக சித்ரா சிஸ்டர் வந்து சகோதரிகள் தின வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Chitra sister. உங்களுக்கும் சகோதரி தின வாழ்த்துக்கள். உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் சகோதரி தின வாழ்த்துக்கள் சிஸ்டர்ஸ். அடுத்ததாக மாரியப்பன் அபிஜித் அப்படின்ற ஐடியிலேருந்து அக்கா கொஞ்ச நாள் உங்கள் கோலம் வரவில்லை ஏன், இந்த கோலம் அருமை அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. கொஞ்ச நாளாக கொஞ்சம் ரொம்பவே பிஸி சிஸ்டர், அப்புறம் பசங்களுக்கும் லீவ் விட்டுருந்தாங்க, அதனால் வேலைலாம் கரெக்டாக இருந்துச்சு. நான் டெய்லியுமே தோணும், அச்சோ இன்றைக்கி வீடியோ போடலையே அப்படின்னு மனசு கடந்து துடிக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, வேலை பிஸியை நினைக்கும் போது வீடியோ எடுக்க டைம் இல்லை சிஸ்டர். நான் முடிஞ்ச வரைக்கும் தொடர்ந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இப்போ நான் இன்றைக்கி கோலம் போடலை அப்படின்னாலும் நம்மளோட சேனலில் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமைன்னு எல்லா டேஸ்க்கும் வந்து நான் கோலம் போட்டிருக்க வீடியோவாக ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி எந்த வீடியோஸ் வேணுமோ அந்த வீடியோ பாருங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். என் கோலம் வராத அன்னைக்கு கொஞ்சம் எனக்காக அப்படி நீங்கள் ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பார்த்து போட்டுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் தொடர்ந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். அடுத்ததாக குமாரி சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக பாப்பா பாண்டியன் அப்படின்ற ஐடிலேருந்து 100% அதாவது சூப்பர்னு சொல்லியிருக்காங்க போல். Thank you so மச்சுங்க.
அடுத்த கமெண்ட்ஸ் எந்த வீடியோக்குன்னு பார்த்தீங்கன்னா, என் தம்பி பையனுக்கு ஒரு ஸ்க்ராட்ச் புக் அவங்க மேம் கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு கோலம் போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு வந்த கமெண்ட்ஸ் தான். ஃபஸ்ட்டாக க்ரியேட்டிவ் ட்ரவ் அப்படின்ற ஐடியிலேருந்து ஹார்ட்டு கொடுத்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக மீனா சவுந்தர் அப்படின்ற ஐடியிலேருந்து மீனா சிஸ்டர் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Meena sister. அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக பிரெயின் மைனிங் தமிழ் அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. விஜயலக்ஷ்மி அப்படின்ற ஐடியிலேருந்து விஜயலக்ஷ்மி சிஸ்டர் ஹார்ட்டு கொடுத்துருக்கீங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக மாலதி மாலதி அப்படின்ற ஐடியிலேருந்து மாலதி சிஸ்டர் சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. அடுத்த கமெண்ட், காலையில் கடகடன்னு போட 30 குட்டி கோலங்கள். அதுக்கு தான் முத்து முத்து அப்படின்ற ஐடியிலேருந்து இதை பார்த்து என் மகள் நன்றாக கோலம் போடுது, நன்றி அப்படின்னு சொல்லி ஸ்மைலி கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக சனிக்கிழமை போடுற சங்கு கோலத்துக்கு வந்த கமெண்ட் ஆனந்தி சிஸ்டர் தான். ஆனந்தி ஆனந்தி அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் அக்கான்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்து ரொம்ப நல்லா இருக்கு அக்கா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. நன்றி சகோதரி. இன்னும் அழகான கோலங்களோட வீடியோக்கள் வரும். அந்த வீடியோக்கள்லையும் உங்களோட ஹார்ட்டை மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸாக கொடுங்க. அடுத்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா, காலையில் கடகடன்னு போட 30 குட்டி கோலம். அதுக்கு வந்து அன்னலக்ஷ்மி அப்படின்ற ஐடியிலேருந்து அந்த சிஸ்டர் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Annalakshmi sister. காலையில் கடகடன்னு போட 5 குட்டி கோலங்களுக்கு விஜயா பழனிசாமி அப்படின்ற ஐடியிலேருந்து Vijaya sister super very nice kolam அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. நன்றி சகோதரி. அதே அந்த குட்டி கோலத்துக்கு ரவி ரவி அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் rangoli அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you thank you so மச்ங்க. அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை போட்ட ஒரு கோலத்துக்கு ஓமுருகா கோலங்கள் சிஸ்டர் பியூட்டிஃபுல் கோலம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி நன்றி சகோதரி. அதே செவ்வாய்க்கிழமை கோலத்துக்கு விஜயா வெங்கட் அப்படின்ற ஐடியிலேருந்து கோலம் சூப்பர் அப்படின்னு ஒரு கமெண்ட் சொல்லியிருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்தது ஒரு புதன்கிழமைக்கு போட்ட கோலத்துக்கு சாருமதி சிஸ்டர் தான் சூப்பர்மா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. காலையில் கடகடன்னு போட 30 குட்டி கோலங்கள் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது 30 கோலமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் செக் பண்ணி பாருங்கள். அந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட் தான் பழனிசாமி பழனிசாமி அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்சுங்க. செவ்வாய்க்கிழமைக்காக போட்டிருந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறேன். சதீஷ் கலைவாணி அப்படின்றவங்க கோலம் சூப்பர் அக்கான்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் குட் நைட் சொல்லி குட் மார்னிங் சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்கு ஸ்மைலி கொடுத்துருக்காங்க. Thank you so much Gayathri sister. அடுத்ததாக விஜயா பழனிசாமி அப்படின்ற ஐடியிலேருந்து விஜயா சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டு கொடுத்து சூப்பராக இருக்குது, வெரி நைஸ் கோலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Vijaya sister. அடுத்ததாக நம்ம புஷ்பவல்லி சிஸ்டர் தான் நெலி கோலம் போடுங்க சிஸ்டர் ப்ளீஸ். கண்டிப்பாக போடுறேன் சிஸ்டர்.
அடுத்ததும் புஷ்பவல்லி சிஸ்டர் தான் இந்த கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. Petta Parag அப்படின்ற ஐடியிலேருந்து 2 கோலமும் அருமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக அமுதா சிஸ்டர் கோலம் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான் நாளை எங்கள் தெருவை அலங்கரிக்க போவது இரண்டாவது கோலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது கோலம் போட்டிங்களா? எப்படி வந்துச்சு sister? Thank you so much உங்களோட சப்போர்ட்டுக்கு. அடுத்ததும் சித்ரா சிஸ்டர் தான் அருமைன்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. Amudha sister kolam அருமை அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்கீங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு முன்னாடி போட்ட நாளை கார்த்திகை தீபத்திற்கு போட ஸ்பெஷல் கோலம், அந்த கோலம் வந்து பார்த்துருக்காங்க. அதுக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்கு. சித்ரா முத்து அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்களா, இது முன்னாடி போட்ட கோலம் தான். அந்த மாதிரி என்னோட சேனலில் நிறைய கோலம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நான் கோலம் போடாட்டியும் என் சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா நிறைய கோலம் டிசைன் இருக்குது. உங்களுக்கு எந்த கோலம் வேணுமோ போட்டு உங்கள் வாசலை அழகுபடுத்திக்கலாம். அடுத்த கமெண்டாக ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்தது தான். விஷ்ணு பூவை அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. பங்குனி உத்திரம் அந்த கோலம் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு எசக்கிமணி அப்படின்ற ஐடியிலேருந்து நைஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக ஸ்வேதா அப்படின்ற சிஸ்டர் வந்து சனிக்கிழமை போட்ட கோலத்துக்கு சூப்பர் வெரி குட் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. அதே பங்குனி உத்திரம் ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு ஓ முருகா கோலங்கள் சிஸ்டரும் எக்ஸலண்ட் கோலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much ஓ முருகா கோலங்கள் சிஸ்டர். அதே ஷார்ட்டுக்கு அமுதா சிஸ்டரும் கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் சித்ரா சிஸ்டர் அருமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு 2 வீடியோவுக்கு வந்த கமெண்ட்ஸ் நான் படிக்கலைன்னு நினைக்கிறேன். நான் என்ன நினச்சேன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்துருச்சு, ஒரு லைவ் போட்டு அதில் படிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். லைவ் வரலாமா, உங்களுக்கெல்லாம் எப்போ டைம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எந்த டயத்தில் லைவ் போடலான்னு சொல்லுங்கள். அப்போ நான் இருக்கிற எல்லா கமெண்ட்ஸும் படிக்கிறேன். உங்களோட எல்லாரும் சப்போர்ட்டுக்கும் ரொம்ப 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 நன்றி. என்னை இப்படியே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த 2 கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much sisters.